இப்பொழுதும் இந்த ஸ்ரீலங்கன் பாஸ்டர் வந்து என்ன கூறிக்கொண்டிருக்கிறார் என்பதை கேட்டு வாருங்கள்.
பிதாவையும் பரிசுத்தாவியையும் ஒரு பொருளாக எண்ணுவதில்லை. அவர்கள் சொல்றார்கள் இந்த மூன்றும் இயேசுதான் என்று. மூன்றும் ஒன்று, மூன்றும் ஒன்று என்றுதான் நாங்களும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் மூன்றும் ஒன்று, மூன்றும் ஒன்று என்றுதான் நாங்களும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். பரிசுத்தாவியையும் மறுதளிக்கின்ற இந்த கூட்டத்தை எடுத்தார். அதாவது சுருக்கமாக சொல்ல போனால் இவர்கள் பரிசுத்தாவின் இயேசுதான் என்று சொல்லி அந்த பரிசுத்தாவியை
கேட்டிருப்பீர்கள். அதாவது இந்த போதகர் வந்து மூன்றில் ஒன்று போதகர். மூன்றில் ஒன்று தான், மூன்றில் ஒன்று தான், மூன்றில் ஒன்று தான் நானும் கூறுகிறேன் என வந்து கூறுகிறார். ஆகையால் இவர் வந்து மூன்றில் ஒன்று போதகர். ஆனால் இவர் என்ன கூறுகிறார் என்றால், நாங்கள் வந்து இயேசுதான் பிதா, பிதாதான் பரிசுத்தாவியானவர், இயேசுதான் பிதா, இயேசுதான் பரிசுத்தாவியானவர் என்று நாங்கள் வந்து கூறுகிறோம் என்று இவர் கூறுகிறார். நான் என்ன கேள்வி கேட்கிறேன் என்றால், மூன்றில் ஒன்றுன்னு கூறினா இதுதான் ஐயா கரெக்டாக வரும். நீங்கள் மூன்றில் ஒன்று தான் கூறுகிறீர்கள். மூன்றில் ஒன்று தான் கூறிட்டு இயேசு வேற, பிதா வேற, பரிசுத்தாவியானவர் வேறங்கிறது எப்படியா கரெக்டாக வந்து பொருந்தி வரும்? கரெக்டாக அது பொருந்தாத. மூன்றில் ஒன்றுனா என்ன? சிம்பிளாக இயேசுதான் பிதா, இயேசுதான் பரிசுத்தாவியானவர். நீங்கள் வாயின் வார்த்தையினால மூன்றுன்னு ஒன்று தான் நாங்களும் சொல்கிறோம், மூன்றுன்னு ஒன்று தான் சொல்கிறோம். ஆனால் உங்களோட போதனை எல்லாமே வந்து மூன்றில் ஒன்று கிடையாது, மூன்றில் ஒன்று கிடையாது என்று நீங்கள் போதித்து கொண்டிருக்கிறீர்கள் ஐயா. அதை கொஞ்சம் நீங்கள் சிந்தித்து பாருங்கள். ஏன்னா நீங்கள் மூன்றில் ஒன்றுன்னு சொன்னா இயேசுதான் பிதாவாக இருக்க வேண்டும், இயேசுதான் பரிசுத்தாவியானவராக இருக்க வேண்டும். ஆகையால் இப்பொழுதும் எடுத்துக்கொள்ளுங்கள் வசனம் 1 பேதுரு 1:17. அன்றியும் பட்சபாதம் இல்லாமல் அவனவனுடைய கிரியைகளின்படி நியாயந்தீர்க்கிறவரை நீங்கள் பிதாவாக தொழுது கொண்டு வருகிறபடியால் இங்கே பரதேசிகளாய் சஞ்சரிக்கும் அளவும் பயத்துடனே நடந்து கொள்ளுங்கள். அப்படின்னா இந்த வசனம் நமக்கு பேதுரு கிளியராக என்ன கூறுகிறார் என்றால், அவனவனுடைய கிரியைகளின்படி நியாயந்தீர்க்கிற வரை நீங்கள் பிதாவாக தொழுது கொண்டு வருகிறபடியால். அப்படின்னா நம்ம யாரை பிதாவாக தொழுது கொண்டு வர்றோம்னா அவனவனுடைய கிரியைகளை நியாயந்தீர்க்கிறவரை. தெளிவாக புரிஞ்சுக்கிடுங்க, நான் நிறுத்தி நிதானமாக வாசிங்க. நம்மளுடைய கிரியைகளை யார் நியாயந்தீர்க்கிறா? ஒருத்தர் வந்து நியாயந்தீர்க்க போகிறார். வேத வசனம் நமக்கு கிளியராக கூறுகிறது. அவர் யார் என்றால் அவரை தான் நீங்கள் பிதாவான்னு தொழுது கொண்டு இருக்கிறீங்கன்னு நான் கூறலை, பேதுரு தான் கூறுகிறார். அப்படின்னா அந்த கிரியைகளின்படி நியாயந்தீர்க்கிறவர் இப்போ யாருன்னு நம்ம பார்த்துருவோம். எடுத்துக்கொள்ளுங்கள் வசனம் 2 கொரிந்தியன்ஸ் 5:10. ஏனென்றால் சரீரத்தில் அவனவன் செய்த நன்மைக்காவது தீமைக்காவது தக்க பலனை அடையும்படிக்கு நாம் எல்லாரும் கிறிஸ்துவின் நியாயஸ்தானத்திற்கு முன்பாக வெளிப்பட வேண்டும். எவ்வளவு அழகாக இங்கே பவுல் எழுதுறாரு பாருங்க. அப்போனா கிறிஸ்து தான் நம்மளை நியாயம் தீர்க்க போகிறார். அப்புறம் அந்த போன வசனத்தில் பார்த்தோம், கிறிஸ்துவை தான் நாம் அப்படின்னா பிதாவாக தொழுது கொண்டு வருகிறோம் என்று இந்த வேத வசனம் திட்டமும் தெளிவுமாக வந்து கூறுகிறது. இதுக்கு இன்னொரு ஆதார வசனத்தை கூட நம்ம வந்து பார்த்துருவோம்.
இல்லை. இப்படி இருக்க நீ உன் சகோதரனை குற்றவாளி என்று தீர்க்கிறதென்ன? நீ உன் சகோதரனை அற்பமாய் எண்ணுகிறதென்ன? நாம் எல்லாரும் கிறிஸ்துவின் நியாயஸ்தானத்திற்கு முன்பாக நிற்போமே. எவ்வளோ அழகாக இங்கேயும் கிறிஸ்துவின் நியாயஸ்தானத்துக்கு முன்பாக நிற்போம். 2 கொரிந்தியர் 5:10 நாம் எல்லாரும் கிறிஸ்துவின் நியாயஸ்தானத்துக்கு முன்பாக நிற்போம். அவனவன் செய்த நன்மைக்காவது தீமைக்காவது தக்க பலனை அடையும்படிக்கு. அப்படின்னா கிரியைகளின்படி நியாயந்திருக்கிறவர் யார் என்றால் அவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்பதை இந்த வசனம் வந்து கிளியராக கூறுகிறது. அப்படி என்றால் அந்த 1 பேதுரு 1:14 நம்ம யார் அப்படின்னா பிதாவாக தொழுது கொண்டு வருகிறோம்? யார் நியாயந்திருக்கிறவர் தான் நம்ம பிதாவாக தொழுது கொண்டு வருகிறோம். அந்த நியாயந்திருக்கிறவர் யார் என்றால் இயேசு கிறிஸ்து தான். அப்படின்னா இயேசு கிறிஸ்துவை தான் நாம் பிதாவாக தொழுது கொண்டு வருகிறோம் என்பதை தான் இங்கே பேதுரு திட்டமும் தெளிவுமாக வந்து கூறுகிறார். அப்படி என்றால் தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்கள், கிறிஸ்து யார் என்றால் கிறிஸ்து தான் பிதா. அப்படி என்றால் இப்போ நம்ம எடுத்துக்கொள்வோம் வசனம் வந்து 1 யோவான் 2:22. இயேசுவை கிறிஸ்து அல்ல என்று மறுதலிக்கிறவனை அல்லாமல் வேற யார் பொய்யன்? பிதாவையும் குமாரனையும் மறுதலிக்கிறவரே அந்த கிறிஸ்து. இப்போ நம்ம எவ்வளோ நாள் என்ன பார்த்தோம்? கிறிஸ்து தான் பிதாங்கிறதுக்கு நான் வசன ஆதாரத்தை காண்பித்து விட்டேன். இப்போ இங்கே இயேசுவை கிறிஸ்து அல்ல அப்படின்னா நம்ம இந்த இடத்துல எப்படி போடணும்னா, இயேசுவை பிதா அல்ல என்று மறுதலிக்கிறவனை அல்லாமல் வேற யார் பொய்யன்? பிதாவையும் குமாரனையும் மறுதலிக்கிறவன் அந்தி கிறிஸ்து. அப்படின்னா இயேசுவை நம்மளுடைய பிதா இல்லை, பிதா இன்னொருத்தர் இருக்காரு, இப்போ இயேசு சின்ன கடவுள், இயேசுக்கு மேலே இன்னொரு கடவுள் இருக்காருன்னு யார் யார் வந்து கூறுகிறார்களோ அவர்கள் தான் அந்தி கிறிஸ்து என்பதை இந்த வசன ஆதாரத்தோட நாம் பார்த்தோம். என்னுடைய சுய கருத்தாக பேசல, வசனம் சொல்றதை தான் நான் சொல்றேன். வசனம் தான் உங்களை வந்து உங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கிறது, நீங்கள் தான் அந்த அந்தி கிறிஸ்து என்று. ஆகையால் தயவு கூர்ந்து ஒவ்வொருத்தரும் அவருடைய சத்தியத்தை அறிந்து கொண்டு இயேசு கிறிஸ்துவை உங்கள் பிதாவாக ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் அதுதான் உங்களை அதையும் நம்ம 2 கொரிந்தியர் 6:18, அப்பொழுது நான் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு பிதாவாக இருப்பேன், நீங்கள் எனக்கு குமாரரும் குமாரத்திகளுமாய் இருப்பீர்கள் என்று சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் கூறுகிறார். சர்வ வல்லமையுள்ள கர்த்தர்னா யாரு? அதான் இயேசு கிறிஸ்து. அவர் என்ன கூறுகிறார் என்றால், நான் உங்களுக்கு பிதாவாக இருப்பேன். அப்படின்னா ஒரு வசனம் கிளியராக சொல்கிறது, கிறிஸ்து தான் பிதா. அப்பனா நீ இயேசுவை கிறிஸ்து அல்ல என்று நீ மறுதளிச்சனா, இயேசுவை பிதா இல்லைன்னு நீ மறுதளிக்கனா அவன் தான் அந்தி கிறிஸ்து. தெளிவாக புரிஞ்சுக்கணும். அப்படிப்பட்ட அந்தி கிறிஸ்துக்கள் தான் இப்போ போதகர்கள் நிறைய பேர் வந்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதுதான் இவ்வளவு பெரிதான கள்ள போதகங்கள், அதுதான் இவ்வளவு பெரிய பாலியல் குற்றச்சாட்டுகள். இப்படி எல்லா போதகர்களும் அந்தி கிறிஸ்துக்கள். அவர்கள் அந்தி கிறிஸ்துக்களாக உட்கார்ந்து கொண்டுதான் எல்லா பாலியல் சீண்டல்களும் பண்ணி கொண்டு விசுவாசிகளை ஏமாத்தி கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் இயேசுவை முதல்ல பிதானே அக்செப்ட் பண்ணலை. இயேசுவை பிதான்னு அக்செப்ட் பண்ணலாம், நீ எப்படிப்பா அவருக்கு பிள்ளைகளாக முடியும்? நீ அவருக்கு பிள்ளைகளே ஆகலையே. நீ பிள்ளைகளே ஆகாததுக்கு நீ போய் ஊழியத்துக்கு பண்ணானா?
அதனால் திட்டமும் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள், இவர்கள் பிள்ளைகளே ஆகாமல் ஊழியம் பண்ணி கொண்டிருப்பதனால தான் இவ்வளோ பிரதான வஞ்சகம் இப்போ உலகம் முழுவதும் இயேசு கிறிஸ்து நாமத்தை வைத்துக்கொண்டு இவர்கள் ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் தயவு கூர்ந்து ஒவ்வொரு விசுவாசிகளும் சத்தியத்துக்கு நேராக திரும்பி ஒவ்வொருத்தரும் மனம் திரும்பி இயேசுவை உங்கள் பிதா என்று ஏற்றுக்கொண்டு சகல விதமான உன்னத ஆசீர்வாதங்களாலும் எவ்வளோ பெரிதான பாக்கியம் நீங்கள் அவருடைய பிள்ளைகள் என்பது, அந்த பாக்கியத்தை பெற்றுக்கொண்டு இம்மையிலும் மறுமையிலும் எல்லா உன்னத ஆசீர்வாதங்களாலும் அவர் உங்களை ஆசீர்வதித்து அவருடைய எல்லா உன்னத ஆசீர்வாதங்களையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். அவர்கள் பிள்ளைகளுக்கு தான் எல்லா உன்னதமான ஆசீர்வாதங்கள்.